ஹாய் ஹலோ கைஸ், நம்ம மல்லி சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி பிரமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டுனாக்கா, நம்ம மல்லி வந்து காவடி எடுக்கக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த விஜய்க்கிலேருந்து இந்த மல்லியை வந்து அதாவது மல்லியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ இந்த மல்லி பண்ணுற எல்லா ஒரு பரிகாரத்தையும் வந்து மொத்தமாக வந்து தடுத்து நிறுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம ரஞ்சிதா வந்து என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஃபஸ்ட்டு இந்த முளைக்க போட்டிருக்காங்கல்ல விதையை, இது எல்லாத்தையும் வந்து சுடுதண்ணி ஊற்றி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க. இப்போ இவ ஒரு ராசி கெட்டவ, இவ எப்படி வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்ய முடியும், இவளுக்கு அந்த தகுதியே கிடையாது அப்படின்னு சொல்லி வந்து கெட்ட பேர் ஆக்கலான்னு வந்து பார்த்தாங்க நம்ம ரஞ்சிதா. ஆனால் நம்ம விஜய் வந்து என்ன பண்ணாரு, அந்த இடத்துல வந்து பேசி அந்த ஒரு பிரச்சனையை வந்து அசால்ட்டாக வந்து முடிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் வந்து என்னடானாக்கா, இப்போ இந்த காவடி எடுக்கிறதால வந்து இந்த இந்த இடத்துல வந்து பண்ணாங்க, அது நடக்கலை. இப்போ காவடி எடுக்கிறாங்களா அந்த ஒரு கோயிலில் வந்து போயிட்டு பூசாரி கையில் வந்து என்ன பண்ணாரு, அமௌண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஆனால் வந்து அவர் என்ன பண்ணார், கொஞ்சம் நேர்மையான ஆளாக இருக்கிறதுனால எனக்கெல்லாம் இந்த பணம் ஒன்றும் தேவையில்லை, நீங்கள் வந்து எப்படியே மாட்ட ஆளுன்னு சொல்லிட்டு இந்த பணத்தை கொடுக்கும்போதே வந்து நல்லாவே வந்து தெரிஞ்சிருச்சு, முதல்ல இங்கிருந்து கிளம்பி போங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. அவர் என்ன பண்ணாருனாக்கா அங்கேருந்து வந்து கிளம்பி வந்துட்டாரு. அப்புறம் நம்ம பூசாரி வந்து என்ன பண்ணாரு, நல்ல மனுஷனாக இருக்க கட்டிக்கும் வந்து இவர் விஜய் கையில் வந்து வீடியோவை வந்து காட்டுறாங்க, இந்த மாதிரி பணத்தை வந்து என் கையில் எடுத்துட்டு வந்து கொடுத்தாங்க, இந்த பரிகாரத்தை வந்து நிறுத்தணும் அப்படின்றதுக்காக. அப்போ தான் வந்து அந்த போலீஸ் சாமியாரும் வந்து வராங்க இல்லைங்களா, எல்லா விஷயமும் வந்து நம்ம விஜய்க்கு முன்னாடியே வந்து தெரியும். அவர் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த விஷயம் தெரிஞ்சதுமே வந்து இதுக்கப்புறம் வந்து நம்ம எதுவுமே வந்து சும்மா விடக்கூடாது, இவர் வந்து என் மாமனார் இந்த மாதிரி ஒரு காரியத்தை வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இந்த ஆதாரத்தை பார்த்து பயங்கரமான ஷாக் ஆயிடுறாங்க. ஷாக் ஆனது மட்டும் இல்லாமல் மறுநாள் வந்து காலையில் காவடி எடுக்கும்போது போலீஸ் சாமியார் அனுப்பிச்சது யாருன்றது நல்லாவே தெரியும். தெரிஞ்சது வந்து என்ன பண்ணாங்கனாக்கா, இந்த விஜயோட அம்மா வந்து சாமி வந்த மாதிரி நடித்து அங்கே ஒரு ஆர்ப்பாட்டமே வந்து பண்ணிட்டாங்க. அந்த போலீஸ் சாமியாரை வந்து அடியடின்னு அடித்து வெளுத்து வாங்கிட்டாங்க. ஸோ நம்ம மல்லி சீரியலில் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்து ரொம்ப சூப்பர் அப்படின்னு நினைக்கிறோம். வீடியோக்கள் லைக்கை போட்டு கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.